ஓம் கணபதி நமக. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களுக்கான நான்காம் பாத நட்சத்திரத்திற்கான திருமண கொடுப்பனை. அவங்களுக்கு எவ்வாறு வரனானது, அதாவது கணவன் மனைவியுடைய ஜாதகம் எவ்வாறு அமையும் என்பதை பார்க்கலாம். பூஷம், விசாகம், சதயம், உத்தரம், ரோஹிணி, பூராடம், இந்த ஏழு நட்சத்திரங்கள், மொத்தம் ஆறு. இந்த ஆறு நட்சத்திரங்கள் நேரடியாகவோ அல்லது லக்ன புள்ளியாகவோ அமைய வாய்ப்பிருக்கிறது. தனுசு லக்னம், கடக லக்னம், லக்னத்தில் குரு, லக்னாதிபதி தனுசில் குரு, லக்னாதிபதி லக்னாதிபதியுடன் குரு சேர்க்கை, லக்னாதிபதி கடகத்தில் இருப்பார். அப்போ இந்த பாவ தொடர்புகள் சொல்லும்போது இது ஒன்று ஒன்பதாம் பாவ தொடர்பு பெற்றிருக்கும், இது ஒன்று நான்காம் பாவ தொடர்பு பெற்றிருக்கும். இல்லை என்றால் இந்த பாவ தொடர்புகளை பெற்றிருப்பவர்களே இவர்களுக்கு கணவனாகவோ மனைவியாகவோ அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நன்றி. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம், கோயம்புத்தூர்.